அன்பு தெய்வ பிள்ளைகளுக்கு கர்த்தருடைய நாமத்தில் நல்வாழ்த்துக்கள். சௌக்கியமாக இருக்கிறீர்களா? சமாதானத்தின் தேவன் உங்களோடு கூட இருப்பராக. சமாதானத்தின் வாழ்க்கை வாழும்படி இறைவன் தாமே அருள் புரிவராக. சத்தியத்தை கேட்டு வருவதன் மூலியமாக வருகிற அமைதி அது மிக மிக உயர்ந்த ஒரு அமைதியாகும். அத்தொகையான ஒரு சமாதானத்தை இறைவன் இந்த சத்தியத்தை கேட்கிற உங்களுக்கு அருள் செய்து காத்து வழி நடத்துவராக. தொடர்ந்து சத்தியத்தில் உறுதி உள்ளவர்களாக இருங்க. தொடர்ந்து சத்தியத்தை கேட்கக்கூடியவர்களாக, அதனுடைய வழியில நடக்கக்கூடியவர்களாக இருங்க. வாங்க, விட்ட பகுதியில இருந்து நாம் வாசித்து நாம் முன் செல்லலாம். யோவான் எழுதிய சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் ஏறக்குறைய 9ஆம் வசனம் வரைக்கும் நாம் பார்த்தோம். உலகத்தில் வந்த எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளியே அந்த மெய்யான ஒளி. அப்ப கடவுள் நம்மை எப்படி பிரகாசிக்க செய்கிறார் என்பதையெல்லாம் சென்ற ஒரு வால்யூம்ல நாம் சொல்லியிருந்த இப்பொழுது 10ஆம் வசனத்தை நாம் கவனித்து பார்க்கலாம். அவர் உலகத்தில் இருந்தார், உலகம் அவர் மூலமாய் உண்டாயிற்று, உலகமோ அவர் அறியவில்லை. இந்த 10ஆம் வசனம் கூட ஏதோ நமக்கு இஷ்டம்படி நம் வாசித்து முன் போவதற்காக அல்ல. அவர் உலகத்தில் இருந்தார், அவர் மூலியமா தான் உலகம் உண்டாயிற்று, ஆனா உலகமும் அவர் அறியவில்லை. இப்போ ஒரு விஷயத்தை நீங்க நன்றாக யோசித்து பாருங்க. உங்களுக்கு இயேசு கிறிஸ்து தெய்வமாக தோன்றுவதற்கு ரொம்ப சுலபமான வழியில் வந்துற்று, சுலபமான வழியில் வந்துற்று. நீங்கள் அதை எப்படி அங்கீகரித்தீர்கள் அப்படின்னு சொன்னா, ஒரு பழைய காலத்தது ஒரு மனுஷன் நீளமான அங்கி போட்டுட்டு இருந்தாரு, ஏதோ சில அற்புதங்களை செஞ்சாராமே, அவரை என்னுடைய அம்மா தெய்வம் கூப்பிடுச்சு, இல்லை என்னுடைய தகப்பனார் அவரை தெய்வம் என்று வணங்கிட்டு வந்தாரு. இப்ப நான் என்ன பண்ண முடியும்? நானும் அவரை தெய்வமாக கும்பிட்டுட்டு வரேன். இப்படி நீங்க ஒரு கணம் யோசித்து பார்க்கணும். இப்படி நான் சொல்லுகிறபடி இருக்கும் என்றால், இந்த வசனம் சொல்லுகிறபடி நீங்களும் இன்னும் இறைவனை அறியவில்லை. அவர் உலகத்தில் இருந்தார், உலகம் அவர் மூலமா உண்டாயிற்று, ஆனால் உலகம் அவர் அறியவில்லை, நீங்களும் அறியவில்லை. நன்றாய் யோசிங்க, நீங்களும் அறியவில்லை. உங்களுக்கு இப்போ சொந்த வண்டி கிடையாது. சொந்த வண்டி இல்லை அப்படின்னு சொல்லும் போது அங்க நீங்க கவர்மெண்ட் மூலியமா வரக்கூடிய ஒரு வண்டி எடுத்துட்டு வரீங்க. அந்த வண்டியில நீங்க பிரயாணம் பண்றீங்க. இப்ப இந்த வண்டி நிலையில நம்ம மாற்றப்பட்டுட்டோம். ஒரு காமன் தங்களுடைய ஹீரோவாக, தன் தெய்வமாக, தன் குல தெய்வமாக ஏதோ ஒன்று வச்சுக்கோங்களேன், அப்படி ஏத்துக்குவாங்க. ஏன்னா சம்திங் சூப்பர் நேச்சுரலுக்கு அப்ப இந்த ஹைட்டு வெயிட்டு பாவனைகள் எது செய்தாலும் முகத்துல தெரியக்கூடிய அளவுக்கு இருக்கும்போது ஈஸியாக அவர்களை நாம் ஹீரோவாக அங்கீகரிச்சுக்கிறோம். அது நம்ம மனசுல பற்றுது. இதே போன்றது தான் நீங்கள் யாரு தெய்வமாக வணங்குறீர்களோ இதே ஒரு எஃபெக்ட்ல தான் நீங்கள் அங்கீகரிச்சிருப்பீங்க. சிந்தித்து பார்த்தால் தெரியும். அப்படி நீங்க அங்கீகரிச்சிருப்பீங்க அப்படின்னு சொன்னா, ரோமர்களுக்கு ஒரு கடவுள் இருந்துச்சு, கிரேக்கர்களுக்கு ஒரு கடவுள் இருந்துச்சு, எகிப்து ஜனங்களுக்கு ஒரு கடவுள் இருந்துச்சு, ஆப்பிரிக்கா காட்டுவாசிகளுக்கும் ஒரு சக்தி வாய்ந்த ஏதோ ஒன்று இருந்துச்சு, இந்தியர்களுக்கும் ஒரு 300 முக்கோடி இருந்துச்சு. அதுல உனக்கு ஒண்ணு இருக்கிறதுல என்ன டிஃப்ரெண்ட்? அவர்களுக்கும் உனக்கும் என்ன வித்தியாசம்? எந்த வித்தியாசமும் கிடையாதுன்னு நான் சொல்ல வரேன். உலகத்தில் அவர் இருந்தார், உலகம் அவர் மூலமா உண்டாயிற்று, ஆனால் உலகம் அவரை அறியவில்லை. அப்படி என்றால் நாம் இன்னும் இறைவனை அறியாமல் தான் இருக்கிறோம். நாம் சொல்லக்கூடாது, நீங்கள் இன்னும் இறைவனை அறியாமல் இருக்கிறீர்கள்.
ஆனால் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்திருக்கு. ஒரு ஹீரோ மேல இருக்கிற இன்ட்ரெஸ்ட் தான். ஒரு இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு அசத்தலான ஒரு அற்புதங்களை செய்கிறார். அது யாரா இருந்தாலும் நீங்க அங்கீகரிக்க ரெடி. இதுல என்ன போச்சு அப்படின்னு சொன்ன, இந்த மத வைராக்கியம்னு ஒண்ணு வருது பாருங்க. ஸ்ரீராம்க்கு ஜெய் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மதம் வைராக்கியம், அல்லாஹோ அக்பர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மதம் வைராக்கியம். அந்த மாதிரி தான் ஏசப்பா என்ற வைராக்கியம் வந்திருக்கு. இவரை தவிர வேறு யாரையும் அன்பு கூற மாட்டேன்னு பெரிய விஷயமோ? நீங்கள் இயேசுவை தவிர வேறு யாரும் வணங்குறதில்லை என்பது இது சத்தியத்தின் அடிப்படை அல்ல. இது புருஷ மனைவிக்கு இருக்கிற அடிப்படை. இந்த புருஷ மனைவிக்கு இருக்கிற அடிப்படை தான் அரசல்ல கூட காணப்படுது. செத்தாலும் சாவறேன், இந்த கட்சியிலேயே நான் சாவறேன், இந்த கட்சிக்காக நான் உயிரை விடுகிறேன், போதுங்களா? இது எதுவுமே சத்தியம் கிடையாதுங்க. சத்தியத்தை அறிந்து அவர்கள் உயிரை விடுகிறது கிடையாது. சத்தியத்தை அறிந்து அவர்கள் அந்த என்ன சொல்லலாம், ஏக தெய்வம் ஏக கட்சி என்கிறதெல்லாம் அது அப்படி அல்ல. அவங்களுக்கு அது பிடிச்சிச்சு. ஏதோ ஒரு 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 காந்தி, காந்திக்கு நெக்ஸ்ட் யாரு? காந்திக்கு நெக்ஸ்ட் நிச்சயமாக இந்திரா காந்தி தான் இருக்கணும். அப்போ இவங்க ஒரு காந்தி என்று வரும்போது அதுல அப்படியே நடந்து வருகிறார்கள். திடீரென்று பிஜேபியில போயிடுவாங்களா? RSSல போயிடுவாங்களா? போக மாட்டாங்க. மற்ற கட்சிக்கு போக மாட்டாங்க. பழகி போயிடுச்சு. பெயர்ல கூட காந்தி என்பது அதுல கலந்து போயிடுச்சு. காந்தி என்பது காங்கிரஸ் என்பது கலந்து போயிடுச்சு. போவாங்களா? அப்படித்தாங்க நீங்களும் ஏக தெய்வம், ஒரே கடவுள் இயேசு கிறிஸ்து என்று சொல்லுவதெல்லாம் கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய அங்க அந்த ஏக பத்தித்துவம். இதை வந்து நீங்க கடவுளுக்கு காட்டிட்டு வரீங்க. ஏன் மனைவி, ஐயோ ஏன் மனைவி, அவளும் எங்கேயும் போகக்கூடாது, நானும் எங்கேயும் போகக்கூடாது. இந்த வைராகியத்துல தான் நீங்கள் கிறிஸ்துவை பின்பற்றி வரீங்க. மாறாக நீங்கள் ஆதியில இருந்து யோசித்து வருவீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்குள்ள இந்த விசுவாசம் எப்படி வந்தது என்று கேட்டால், by interest, not by faith, by interest. So interest நீங்க கண்டுபிடிக்கலன்னா ஃபெய்த்துன்னு சும்மா அப்படியே நீங்க அதுதான் நீங்க மழுப்பிக்குவீங்க. நீங்க என்ன நினைப்பீங்க? ஓஹோ, நான் வந்துட்டு எப்படி இருக்கிறேன் அப்படின்னு சொன்னா நான் ஃபெய்த்தில் இருக்கிறேன். நோ நோ நோ, நீங்க ஃபெய்த்தில் இல்லை, இன்ட்ரெஸ்ட்ல இருக்கிறீங்க. இன்ட்ரெஸ்ட் என்பது வேற, ஃபெய்த் என்பது வேற. ஒரு மனிதன் என்ன செய்கிறான்? ரொம்ப இன்ட்ரெஸ்டா வேலை செய்கிறான். அதனால இருந்து அவனை பார்த்து, ஆஹா, இந்த பணிக்காகவே தன்னை அர்ப்பணித்துக் கொண்டான். நோ நோ நோ, அது அவனுக்கு இப்போதைக்கு இன்ட்ரெஸ்ட் தான்.
அவன் ஒன்னும் அர்ப்பணிக்கல. அந்த பணி எப்படிப்பட்டது என்பது கூட அவனுக்கு தெரியாது. ஆனா இன்ட்ரெஸ்டா இருக்கு. ஒரு பிள்ளைய கொண்டு வந்து என்ன செய்யறாங்க, அந்த திராட்சை தோட்டம், அந்த திராட்சை தோட்டத்துல வந்துட்டு அந்த திராட்சை ரசத்தை வந்துட்டு பிழிஞ்சி எடுக்கணும். பிழிஞ்சி எடுக்கணும் அப்படின்னும் போது அதை வந்து மிதிப்பாங்க. அதனால அந்த லீவு அன்னைக்கு லீவு பிள்ளைங்களுக்கு வாங்கடா எல்லாரும் மிதிங்க அப்படின்னு சொல்லும் போது ஒரு பெரிய கொண்டாட்டம் அந்த பிள்ளைங்களுக்கு. திராட்சை பழத்துல காலை வச்சு மிதைச்சி அதை அப்படியே மிதைக்க மிதைக்க அப்படியே ஜூஸ் வெளியே வருகிறது. அதுதான் நம்ம கன்றாவி குடிக்கிறோம்னு வச்சுக்குவோம். அந்த பிள்ளைங்க இப்பொழுது இன்ட்ரெஸ்டா மிதைக்க ஆரம்பிக்கும் போது அவங்க வீட்டுல இருந்து ஒரு குரல் வருது, எங்கடா இருக்கிற சுரேஷா வா அப்படின்னு சொல்லும் போது, இருமா நான் வரேன், என்னை கூப்பிடாத, நான் வரும்போது வரேன் அப்படின்னு சொல்லி அவன் அந்த திராட்சத்தை மிதிக்க ஆரம்பிக்கிறான். ஏன்னா அது அவனுக்கு அது இன்ட்ரெஸ்ட் வந்திருக்கு. உங்களுக்கு ஆராதிக்கும்படி இன்ட்ரெஸ்ட் வந்திருக்கு, ஜெபிக்கும்படி இன்ட்ரெஸ்ட் வந்திருக்கு, ஒரே கடவுளை பின்பற்றும்படி இன்ட்ரெஸ்ட் வந்திருக்கு. பட் ஃபெய்த் வரல, ஃபெய்த் வரல. இன்ட்ரெஸ்டுக்கு வேதத்தை ஆராய்ந்து அறிய வேண்டிய அவசியம் இல்லை, படிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இன்ட்ரெஸ்ட் என்பது அது நமக்குள்ள இருக்கு, நம்ம இஷ்டம். நம்ம எதன் மீது வேணுமென்றாலும் இன்ட்ரெஸ்டை காட்டலாம், அதாவது ஆர்வத்தை காட்டலாம். அப்போ உங்களுக்கு ஒரு கடவுள் மீது ஆர்வம், ஒரு ஆராதனை மீது ஆர்வம், உங்களுக்கு ஜெபத்தின் மீது ஆர்வம் வந்ததே ஒழிய நீங்கள் ப்ராப்பரா இறைவனை அறிந்தவர்களா? நீங்கள் ப்ராப்பரா இறைவனை புரிந்து கொண்டவர்களா? சிந்தித்து பாருங்க. அப்படி இல்லை என்றால் என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, இப்பதான் நீங்கள் கொஞ்சம் கூர்ந்து கவனிக்கணும். சமீபத்தில் பெங்களூர்ல வந்துட்டு பல ஓட்டல்ங்க வந்துட்டு மூடப்பட்டுச்சு. ஏன் அப்படின்னு சொன்னா, சரியான ஆவணங்கள், எவிடன்ஸ் இல்லாம, பர்மிஷன் இல்லாம பல ஓட்டல்கள். அதுல சில ஓட்டல்கள் மூடப்பட காரணம் என்னன்னு சொன்னா, நீங்க ஓட்டல் பாரம்பரியமா நடத்திட்டு வரீங்க, தப்பு கிடையாது. பாருங்க அவங்க என்ன சொல்றாங்க பாருங்க, பாரம்பரியமா நடத்திட்டு வரீங்க, தப்பு கிடையாது. இப்ப பாரம்பரியத்தை விட நீங்கள் அதை குறித்துதான ஒரு ஒழுக்கமுள்ள ஒரு கோர்ஸ் எடுத்திருக்கணும். ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் குறித்து ஒரு கோர்ஸ் நீங்க எடுத்து தீரணும். அந்த கோர்ஸ் பிரகாரம் இருந்தாதான் நாங்க வந்த உடனேயே, நாங்க செக்கிங்காக வந்த உடனேயே, இன்ஸ்பெக்ஷன் வந்த உடனேயே உங்களால சரியான பதில் கொடுக்க முடியும். நீங்க அதை படிக்கல அப்படின்னு சொன்னா நாங்கள் வந்து ஒவ்வொன்றையும் திருவி கேட்கும் போது நீங்க வேறு விதமாய் பதில் கொடுப்பீங்க. தயவு செய்து ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்டை படித்தவர்கள் அவங்கள ஒன்று நியமிங்க. ஓனரா இருந்தாலும் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்டை படித்தவர்களை நியமிங்க. இல்லாவிட்டா நீங்க படிச்சிருக்கணும்.
கவனித்தீர்களா? இல்லையே, எனக்கு சட்னி போட தெரியுமே, எனக்கு இட்லி சுட தெரியுமே, எனக்கு தோசை சுட தெரியுமே. இப்போ என்ன ப்ராப்ளம் அப்படின்னா, ப்ராப்பரா தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு. அதனால இந்த ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்டை நீங்க படிக்கணும். இப்போ நம்ம ஹோட்டலை வச்சுக்க வேண்டிய நிலை வேற, அந்த காலத்துல ஹோட்டலை வச்சுக்கிட்ட நிலை வேற. ஒருவனுடைய டம்ளர் இன்னொருவன் எடுத்து குடிக்கும் போது அப்போ இருந்த காலம் வேற. ஆனா இப்ப அது ஆகாது. ஒருத்தருடைய டம்ளர் இன்னொருத்தர் குடிக்கிற மாதிரி இல்லை, அந்த பாதி வைத்த தண்ணியை குடிக்கிற மாதிரி இல்லை. சுத்தத்தை குறித்து மேனேஜ்மெண்ட், மொத்தத்தில் மேனேஜ்மெண்ட் எப்படி இருக்க வேண்டும் என்று நீங்க படிக்கணும், ப்ராப்பரா படிக்கணும். நீங்கள் ஒரு விஷயத்தை ப்ராப்பரா செய்ய கற்றுக்கொள்ளணும். நீங்க பழைய காலத்துல இப்படிதான் பாத்திரத்தை வச்சிருப்பீங்க. இல்லை இல்லை, இப்ப நாங்க சொல்ற மாதிரி தான் நீங்க பாத்திரத்தை வைக்கணும். ஏகப்பட்ட ரூல்ஸை கொடுத்த உடனே பெங்களூர்ல எல்லா ஹோட்டல்களும் அந்த ரூல்ஸுக்கு ஏற்றபடியா கீழ்ப்படிவோம் என்று சொல்லி மாத்திக்கிட்டாங்க. அது மட்டுமல்லங்க, ஹோட்டலுக்குரிய ஒரு அசோசியேஷன் உண்டு, ஒரு சங்கம் உண்டு. அந்த சங்கத்துல அந்த ஹோட்டலுங்க போய் சேரணும். அந்த சங்கம் மாதத்துக்கு ஒரு முறை அவங்களுக்கு மீட்டிங் வைப்பாங்க. அந்த மீட்டிங்ல எல்லா ஹோட்டலுடைய அந்த எஜமான்க அதுல போய் பங்கு பெறணும். அங்க எடுக்கிற முடிவுகள் என்ன, அங்க எடுக்கக்கூடிய ஒழுக்கங்கள் என்ன, இந்த ஹோட்டலுக்குரிய எல்லா ஒரு ஓனர்களும் அந்த சங்கத்திற்கு செல்லணும். எப்படிப்பா இதெல்லாம் மாறிச்சு? எனக்கு தெரியும் எனக்கு தெரியும் என்று சொல்லி அப்படி நின்றுட முடியுமா? சோ இது நான் ஹோட்டலை பற்றி மட்டும்தான் சொன்னேன். இதை போன்ற கம்ப்யூட்டர் வந்த உடனே எத்தனை பேருடைய வேலை பறிப்போச்சு தெரியுமா? ஆனா பறிப்போவதற்கு முன்னாடி கவர்மெண்ட் ஒரு விஷயம் சொன்னது, நீங்க போய் கம்ப்யூட்டர் கோர்ஸை எடுத்துக்கங்க, நீங்க போய் கம்ப்யூட்டர் கோர்ஸை எடுத்துக்கங்க, உங்க வேலை இங்கே இருக்கும் என்று. எத்தனை வயதானவங்க, சொல்ல வேண்டாம், 35 வயது 40 வயதுக்காரங்கெல்லாம் கம்ப்யூட்டர் போய் கத்துக்கல, எக்ஸல் டெஸ்க்டாப்னு சொல்றேனே சுருக்கமா, அந்த கோர்ஸ் எல்லாம் எடுக்கல. நான் மீண்டுமாக சொல்லுகிறேன், பை இன்ட்ரெஸ்ட்ல நீங்க ஒரு ஹோட்டல் ஆரம்பிச்சீங்க, ஒரு தொழில் ஆரம்பிச்சீங்க, ஓகே. ஆனால் இப்பொழுது அதை குறித்து தான் ஒரு அறிவு உண்டாகும் வேண்டியது மிக அவசியம். இன்ட்ரெஸ்ட் என்னைக்குமே அறிவு உண்டாகாது. இன்ட்ரெஸ்ட் தான் அனுபவமாக உருவாக்கப்பட ஆரம்பிக்கும். பிறகுதான் அந்த அனுபவங்கள் என்ன செய்யும், நன்மை தீமையை பிரிச்சு காட்டும். பிறகுதான் நன்மை தீமை என்பது தர்மம் எது என்று காட்டி கொடுக்கும். பின்பு தர்மம் தான் சத்தியம் எது என்று காட்டி கொடுக்கும். இத்தனை விஷயம் இருக்கு. நாம் இவைகளெல்லாம் தள்ளி விட்டுட்டு, நான் யார் தெரியுமா, நான் பிறந்ததுலேருந்து கிறிஸ்தவன், நான் யார் தெரியுமா, நான் நல்லா பாடுருவேன், நான் யார் தெரியுமா, இங்க ஊழியக்காரனே நான் தான் என்று சொல்லுவதெல்லாம் அண்ணன் செல்லாது. நான் மீண்டும் சொல்றேன், செல்லாது. இறைவனுடைய தர்மத்துல நீ சொல்றது எதுவுமே செல்லாது.
எனவே இப்ப நீ செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, அவர் உலகத்தில் இருந்தார், உலகம் அவர் மூலமா உண்டாயிற்று, உலகமா அவர் அறியவில்லை என்கிற விஷயத்தை நீ கொஞ்சம் சிந்தித்து பார்க்கணும். நீ அறிஞ்சிருக்கிறியா? கடவுளை நீ அறிந்திருக்கிறாய் என்று நீ சொல்லுவை என்று சொன்னால், அப்படி என்றால் நான் கடவுளை அறிந்திருக்கிற விஷயம், இவர் ஒரு சின்ன க்ளூ காட்டினாரே, இன்ட்ரெஸ்ட் வேற ஃபெய்த் வேறன்னு, அப்ப இந்த விஷயத்தையே என்னுடைய வாழ்க்கை நான் பிரிச்சு பார்க்கிறேன் அப்படின்னு நீ சிந்திக்கணும். சிந்திக்கிற மனுஷன் தாங்க உண்மையிலேயே சிறந்தவனாக மாறுகிறான். சிந்திக்க தெரியாத எந்த மனிதனும் சிறந்தவர்களாக மாற சான்ஸே கிடையாது, கிடையே கிடையாதுங்க. அடிச்சு சொல்றேங்க, சிந்திக்கிற மனுஷன் மட்டும்தான் சிறந்தவனா மாற முடியும். நீங்க இப்ப நான் சொல்றதை நீங்க கேட்கறதுனால இருந்து சிறந்த மனிதர்களா மாற மாட்டீங்க. உள்ளத்துக்குள்ளவே நீங்க சிந்திக்கணும். இது இவர் இந்த வார்த்தையை பேசிட்டு இருக்கிறாரே, என் வாழ்க்கை பொழுது எங்க இருக்கிறது, உடனே நீங்க சிந்திக்க ஆரம்பிக்கணும். நீங்கள் சிந்திக்க சிந்திக்கத்தான் ஒரு நிலைக்குள்ள நீங்கள் வருவீர்கள். நீங்க சிந்திக்கிறதே இல்லை, இதை கேட்டுட்டு கரெக்டா சொன்னார் ஓகே அப்படின்னு என்று நீங்க ஆஃப் பண்ணிட்டு நீங்க போயிடுவீங்க அப்படின்னு சொன்னா ஒரு யூஸும் கிடையாது. இப்ப நீங்களே சிந்தித்து பாருங்க, உங்களுக்குள்ள ஃபெய்த் இருக்கா இல்லை இன்ட்ரெஸ்ட் இருக்கா? ஃபெய்த்தும் இன்ட்ரெஸ்டும் ஒரே மாதிரி இருக்கும். ஆர்வமும் நம்பிக்கையும் ஒரே மாதிரி தான் இருக்கும். சிலர்களுக்கு ஒரு தெய்வத்தை குறித்து ஆர்வம், நோன்புகளை குறித்து ஆர்வம், ஜெபங்களை குறித்து ஆர்வம், ஆராதனையை குறித்து ஆர்வம். இந்த ஆர்வத்தை இவர்கள் என்ன என்று எண்ணி விடுகிறார்கள், எனக்கும் நம்பிக்கை இருக்கிறது. இது நம்பிக்கை அல்லப்பா. நம்பிக்கை என்பது ஆர்வத்தின் மூலியமாக வரக்கூடியதல்ல, உண்மையை அறிவதன் மூலியமாக வரக்கூடியது. ஆர்வம் அல்ல, அறிவு. நம்பிக்கை என்றைக்குமே அறிவு மூலியமாக வரக்கூடியது. ஆனால் ஆர்வம் என்றைக்குமே அது நம்முடைய ஜீன்லயே கலந்திருக்கு. அது எப்படி வேணுமென்றாலும் எட்டி பார்க்கும், எந்த விஷயத்தை வேணுமென்றாலும் எட்டி பார்க்கும், யாரோடு கூட வேணுமென்றாலும் தழுவி போயிடும். ஏன்னு சொன்னா அதுக்கு பெயர் ஆர்வம். அப்படி என்றால் இஸ்ரேல் மக்கள் யெகோவா தேவன், யெகோவா தேவன், யெகோவா தேவன், ஏக தேவனை நாங்கள் வணங்கக்கூடியவர்கள், அப்படி இப்படி எல்லாம் சொல்லிக்கிட்டு வைராக்கியமா இருந்தாங்களே, அது எதுவுமே ஃபெய்த் அல்ல. நிறைய பேர்கிட்ட இருந்தது ஆர்வம். ஆர்வம் இருந்ததுனால தான் யோவான் சொல்றாரு, உங்க மத்தியிலேயே இருந்த ஆண்டவனை நீங்கள் கண்டுபிடிக்காம போய்விட்டீர்களே, கடவுளை நீங்க கடைசி வரைக்கும் கண்டுபிடிக்கலையே. இஸ்ரேல் மக்களுக்கு மட்டும் சொல்ல, இடி உலகத்துக்கே சொல்றார். என்னன்னு, அவர் உலகத்தில் இருந்தார், உலகம் அவர் மூலமா உண்டாயிற்று, உலகமோ அவர் அறியவில்லை, கண்டுபிடிக்க தெரியல.
இப்போ ஒன்றும் வேண்டாங்க, என்னை மன்னிச்சுக்கங்க, வேற வழி இல்லைங்க இந்த உதாரணம் கொடுக்க. ஏன்னா இந்த ஸ்டுடியோவில் நான் மட்டும்தான் இருக்கிறேன். இதே நான் வெளிரங்கமாக பிரசங்கம் பண்ணியிருப்பேன்னா ஏதாவது ஒரு சின்ன புள்ளியை கூட்டிகிட்டு வந்து நான் பேசியிருப்பேன். இப்போ எனக்கு வேற வழி இல்லை, நான் ஸ்டுடியோவில் இருந்து உங்ககிட்ட பேசுகிறேன். நானே ஒருவேளை தெய்வமாக இருந்திருந்தா நீங்கள் அதை ஒத்துக்க முடியுமா? மன்னிச்சுக்கங்க, மன்னிச்சுக்கங்க, கடவுளை என்னை மன்னிப்பராக. இந்த வார்த்தை நான் பேசக்கூடாது, ஆனால் உங்களை சிந்திக்க வைக்கும்படி நான் சொல்றேன். இந்த உலகத்தில் எத்தனை பேர் என்னை ஏத்துக்குவாங்க? ஏய், இவன் யாருன்னு தெரியாதா? இவனை விட கலர் எவ்வளவு பேர்கிட்ட அழகான கலர் இருக்க, இவனை விட ஹைட்டு வெயிட்ல எவ்வளவு பேர் ஹைட் வெயிட்ல இருக்கிறாங்களே, இவனை விட எவ்வளவு பேர் வசதியா இருக்கிறாங்களே, இவனை பார்த்து அப்படி எதுவும் தோணலையே, அப்படி எதுவும் தோணலையே, பிச்சைக்கார மாதிரி இருக்கிறானே, அங்கீகரிக்க முடியுமா? அப்ப ஃபெய்த் என்பது என்னைக்குமே பார்க்கிறது மூலியமா வராது. அப்ப ஃபெய்த் என்பது ஆராய்ந்து பார்க்கணும், வெறும் பார்க்கிறது அல்ல. கண்கள்ல பார்க்கிறது பார்ப்பது, ஆராய்ந்து பார்ப்பது உணர்வுக்கு சம்பந்தப்பட்டது, அறிவுக்கு சம்பந்தப்பட்டது. அப்ப கடவுளை அறிய வேண்டியது பார்க்கிறது மூலியமாக அல்ல, கேட்பதன் மூலியமாகவும் அல்ல. ஏன்னா பார்ப்பதும் பொய், கேட்பதும் பொய்யாகிடும். ஏனவைதான் நீங்கள் கடவுளை விசுவாசிக்கிறீர்கள், கேட்டது மூலியமா விசுவாசித்தீங்களா அப்படின்னா கம்ப்ளீட்டா இன்ட்ரெஸ்ட் அர்த்தம் அது. அப்ப ஃபெய்த்து இன்ன வரைக்கும் வரல. நீங்கள் இறைவனை அதிகமாக நேசிக்கிறீர்களா, ஏதோ தரிசனத்தை பார்த்திருக்கிறீர்களா அப்படின்னா பார்த்தது என்னைக்குமே பொய் தான். அது சத்தியத்தில் நிலை பெறாது. சாமுவேல் இரண்டையும் அனுபவித்தார். ஆகிலும் வசனம் சொல்லுகிறது 3ஆம் அதிகாரத்துல, சாமுவேல் இன்னும் கர்த்தரை அறியாமல் இருந்தான். ஆனா குரலை கேட்டுட்டே இருக்கிறாப்ல. ஆகிலும் வேதம் சொல்லுகிறது அவன் அறியாமல் இருந்தான், கர்த்தரை அறியாமல் இருந்தான். இப்ப நம்முடைய நிலையை கொஞ்சம் யோசித்து பார்க்கலாம். நாம் என்னவோ இந்த காலத்துல பிறந்தது போலவும், இஸ்ரேல் ஜனங்க தெரியாம இயேசு கிறிஸ்து சிலுவையில அரைஞ்சிட்டது போலவும், நாம் என்னவோ இந்த காலத்துல பிறந்து ஏவாளை திட்டுற மாதிரியும், ஏவாள் என்னவோ அறியாம பழத்தை சாப்பிட்டுட்ட மாதிரியும், ராஜா அதுதான் நீயும் இருந்திருந்தா அதே வேலை தான் செஞ்சிருப்ப. இஸ்ரேல்ல நீயும் ஒருவனா இருந்திருந்தா இயேசு கிறிஸ்து தெய்வமா கண்டுபிடிக்க சாத்தியமே கிடையாது. ஏன்னா அவருடைய ஹைட்டு, வெயிட்டு, அவருடைய கலரு எதுவுமே சாத்தியம் கிடையாது. ஒரு ஆரோனுடைய சந்ததியிலே இருக்கக்கூடிய ஒரு ஆசாரியன் வந்து நின்றா இயேசு கிறிஸ்து டம்மி பீஸா மாறிடுவார். ஏன் சொன்னா அந்த ஆசாரியனுடைய உடை என்ன, தொப்பி என்ன, மார்க்கவசம் என்ன, அவருடைய செங்கோல் என்ன, அதிகாரம் என்ன, 4 பேர் அவர் முன்னாடி ஓடுறது என்ன, இன்னும் ஒரு 4 பேர் பின்னாடி வருது என்ன, கூட்டு கூட்டமாய் அவருக்கு வணக்கம் சொல்றது என்ன.
இப்படி ஒரு பிரதான ஆசாரியனை இந்த பக்கம் நிற்பாட்டி, இந்த பக்கம் இயேசு கிறிஸ்துவை நிற்பாட்டினால் நீங்கள் பிரதான ஆசாரியனைத்தான் வணக்கம் போடுவீர்களே ஒழிய கிறிஸ்துவுக்கு நீங்கள் வணக்கம் கூட சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு அவருடைய தோற்றம் இருந்தது. நீங்கள் ஏதோ 2000 வருஷம் பிறகு நீங்க பிறந்து விட்டு, ஆஹா எனக்கு இயேசு கிறிஸ்து யாருன்னு தெரியும், அவரை நான் ரொம்ப அன்பு கூறுகிறேன் என்று சொன்னால் இதெல்லாம் ஒரு இன்ட்ரெஸ்ட், அவ்வளவுதான். படத்தின் மூலியமா பார்க்கும்போது அவருடைய தோற்றமும் இப்ப நமக்கு இருக்கிற இந்த டிஷர்ட்டும் ஒரு வித்தியாசத்தை கொண்டு வருது. நீங்க படத்தை நிறைய பார்த்துட்டீங்க. இயேசு கிறிஸ்து அதாவது தெய்வம் என்றால் ஒரு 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 அங்கியை போட்டு கொண்டிருப்பார், ஒரு அங்கில இருப்பார், நீளமான தாடியை வளர்த்திருப்பார், சாந்தமா பேசுவாரு, சவுக்காலெல்லாம் எடுக்க மாட்டாரு, நாயே பேய என்றெல்லாம் திட்ட மாட்டாரு, ஓனாய நரிய அப்படியெல்லாம் திட்ட மாட்டாரு, ரொம்ப நல்லவரு, மன்னிச்சுட்டே இருப்பாரு, சாந்தமா இருப்பாரு அப்படின்னு சொன்னா இவையெல்லாம் ஃபெய்த் ஆகாது, உங்க பார்வை தான். அப்ப இந்த வகையில நாம் பேசி நாம் முடிப்போம் என்று சொன்னா எந்த ஊழியக்காரனும் ஃபெய்த்தில் வரலை என்ற விஷயம் வெளியே வரும். உண்மை விஷயங்க, எந்த ஊழியக்காரனும் ஃபெய்த்தில் வரல, இன்ட்ரெஸ்ட்ல தான் எல்லோரும் போயிட்டு இருக்கிறாங்க. அப்படி என் தாயும் தகப்பனுக்கும் இருந்த ஒரு இன்ட்ரெஸ்ட் தான் இன்னைக்கு என்ன வந்து ஆட்கொள்ளுகிறது. அப்போ நானும் என்ன செய்கிறேன், முருகன் மீதோ கிருஷ்ண மீதோ அல்லா மீதோ கிறிஸ்து மீதோ இன்ட்ரெஸ்ட் வைக்க ஆரம்பிச்சிடறேன். நான் ஒரு இடத்துல ஏதோ ஒரு விஷயத்தை கேள்விப்படுறேன், அவர் சொல்றார் ஏக தேவன் இவர் தான். உடனே என்ன செய்கிறேன், இதை விசுவாசிக்க ஆரம்பிக்கிறேன். இதே ஒரு 10 வருஷம் பொறுத்து ஏக தேவன் இவர் அல்ல இவர்தான் என்று இன்னொன்று கூட சொன்னா நீ விசுவாசிக்க மாட்டேன்னு என்ன கேரண்டி? நீ போக மாட்டேன்னு என்ன கேரண்டி? ஏக தேவனை விசுவாசிப்பது ஆக்சுவலி விசுவாசம் அல்ல, அதுவும் ஒரு கொள்கை. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு கொள்கை. இந்த கொள்கை ஆல்ரெடி நம்முடைய டிஎன்ஏக்குள்ள இருக்கு. இது ஒரு கொள்கை, அவ்வளவுதான். இது சத்தியமாகாது, ஒரு கொள்கை. கொள்கை என்பது நம்ம எப்படி வேணுமென்றாலும் வச்சுக்கலாம். எப்படின்னு சொன்னா, நான் வாங்கின வண்டி எனக்கு மட்டும்தான், கரெக்ட். நீ ட்ரெயின்ல போன உடனே உன்னுடைய நம்பர்ல இருக்கக்கூடிய சீட்டு உனக்கு தான், கரெக்ட். யாரும் உட்கார முடியாது. இதுதான் ஏக சீட்டு ஏக வண்டின்னு சொல்றது. நீ நடக்கக்கூடிய ஃபுட்பாத்தில் உன்னுடைய அடிசுவடு மீது யாரும் நடக்க முடியாது. ஏன்னு சொன்னா நீ எந்த அடிசுவடை வைத்து நடக்கிறாயோ அது உனக்கு மட்டும் தான் சொந்தம், கரெக்ட். அது வேற யாருக்கும் சொந்தம் இல்லை, கரெக்ட். நீங்கள் கவனித்து பார்த்தீர்களா? அப்படி என்றால் இது ஒரு கொள்கை. ஹோட்டல்ல ஒரு 400 பேர் 500 பேர் உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க, ஒன் டேபிள் உனக்கு சொந்தம். இது ஒரு கொள்கை, இதெல்லாம் சத்தியம் கிடையாது. ஏக தேவன் ஏக டேபிள், ஏக தேவன் ஏக மனைவி, ஏக தேவன். இந்த ஏக தேவன் என்பது சத்தியம் கிடையாது, கொள்கை. கொள்கை.
இது உன் ஊழியக்காரனுக்கு தெரியுமா? சொன்ன உடனே எவ்வளவு கோபம் வரும் பாருங்க. இது ஒருவேளை நீங்க ஒரு ஊழியக்காரனோடு கூட இந்த நான் சொல்றதை நீங்க கேட்டு பாருங்க, மூக்குக்கு மேல அவனுக்கு கோபம் வந்துச்சுன்னா வர்றோம் வர்றோம் கோபம். ஏன் தெரியுமா? சத்தியத்தை அறியாமலே இன்ட்ரெஸ்ட்ல நடந்தவங்க இவங்கெல்லாம். நான் என்னையும் அப்படிதான் இழுத்து போட்டாங்களே, இன்ட்ரெஸ்ட்ல தானே என்னையும் கொண்டு போனாங்க. நானும் இன்ட்ரெஸ்ட்ல தானே போனேன், ஆர்வத்துல தானே போனேன். பின்புதான் சத்தியம் மெதுமெதுவாக தெரிய வரும்போது தான் புரிந்தது, நம்முடைய ஆர்வத்தை விட சத்தியத்தை அங்கீகரிப்பது தான் மேலானது அப்படின்னு. அப்ப நாம் சத்தியத்தை அங்கீகரித்துட்டு அந்த சத்தியத்திற்குள்ள போகிறோம் அப்படின்னு சொன்னா புரிந்து கொள்ளுங்கள், நீங்கள் அறிய வேண்டியது அறிவுக்கு சம்பந்தப்பட்ட விஷயம் உலகத்துல நிறைய இருக்கு. அதை நீங்க படிக்க வேண்டும் அல்லது இப்ப சொல்றதை கேட்க வேண்டும். அப்ப நீங்க கேட்க வேண்டியது தெய்வத்தை குறித்து அல்ல, அதான் தப்பு. தெய்வத்தை குறித்து கேட்கப்படக்கூடாது. சத்தியத்தை கேட்கும் போது மட்டும்தான் தெய்வம் தென்படுவார். தெய்வத்தை குறித்து நீங்க டைரக்டா கேள்விப்பட்டு உள்ள வந்திருப்பீங்கன்னா நீங்க இன்னும் சத்தியத்தை கேட்கவில்லை அப்படின்னா நீங்களும் இறைவனை அறியாமல் தான் இருக்கிறீர்கள். இப்போ ஒரு சின்ன ஒரு டெஸ்ட் வச்சுக்கலாம். இப்ப கடவுள் வந்துட்டு வானத்துக்கு ஏறி போனாரு, அவர் வருவார் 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 என்றுதான், ஜீசஸ் கம்மிங் சூன், அவர் சீக்கிரம் வருவார் அப்படிதானே நம்ம மனசுல ஊற்றப்பட்டுச்சு. இப்ப இந்த ஸ்டுடியோல பேசி கொண்டிருக்கிறாருன்னா நம்புவோமா? ஏன்னா எதை நம்ம ஆல்ரெடி வந்துட்டு இதுதான் அப்படின்னு சொல்லி மனசுல பட்டுச்சோ, இப்ப செகண்ட் ஸ்டுடியோல பேசி கொண்டிருக்கிறாருன்னா நம்ப ரெடியா இல்லை. அது எப்படி அவர் வருவாரு என்று தானே நம்ம காத்திருக்கிறோம், அது எப்படி ஸ்டுடியோல பேசுவாரு? கவனித்தீர்களா என் அன்பு தெய்வ பிள்ளைகளை? அப்படி என்றால் ஆர்வத்துல வந்தது கொள்கையாக மாறும், சத்தியத்துல வந்தது மட்டும்தான் நம்பிக்கையாக மாறும். அவ ஒருவன் பழனிக்கு ஓடுறானோ திருப்பதிக்கு ஓடுறான், இதெல்லாம் ஆர்வம் தான். ஒருவன் தன்னுடைய தெய்வத்துக்காக பாம்பு வச்சு கூட மற்றவர்களை கொல்லலாம், இதெல்லாம் ஆர்வம் தான், சத்தியம் கிடையாது. சத்தியம் என்பது வித்தியாசம் உள்ளது, அது இதற்கு சேராது. அப்ப நம்ம அனைவருமே ஆர்வம் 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 ஆர்வத்தோடு கூட தான் சகலத்திலையும் உள்ள போய் கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால், அவ அன்னைக்கு இருந்த இஸ்ரேல் மக்கள் கொண்டு சொல்லக்கூடாது, நீங்கள் மகிமையின் கர்த்தர் யார் என்று அறிந்திருந்தால் நீங்கள் அவரை சிலுவையில் அறைந்திருக்க மாட்டீர்கள் என்று அவங்களுக்கு மட்டும் நம்ம புத்தி சொல்லக்கூடாது, நமக்கே புத்தி சொல்லிக் கொள்ளணும். ஆக்சுவலி இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்படுவதற்காக வரல அப்படின்னு சொல்லும் போது எத்தனை ஊழியக்காரங்க கொந்தளிச்சாங்க. 42 ஊழியக்காரங்க ஒரு முறை 42 ஊழியக்காரர்கள் மத்தியில என்ன பேச விட்டாங்க. அப்ப அந்த 42 ஊழியக்காரங்க மேடை மேல இருக்கிறாங்க. அவங்க அத்தனை பேரும் இது என்ன வித்தியாசமா இருக்க, இவரை மறுபடியும் கூப்பிடாதீங்க, கூப்பிடாத, நீ கூப்பிட்டாலும் நான் வர மாதிரி இல்லை.
அப்ப அங்க ஒருவர் அந்த தியாகத்தோடு கூட கூப்பிட்டபடினால் வந்தேன். என்னுடைய விஷயம் என்ன சொல்லணுமோ அதை சொல்லிட்டேன். ஆனா உங்களால் அங்கீகரிக்க முடியல. ஏன்னா நீங்கள் ஆர்வத்தில் ஏற்றுக்கொண்டதை சத்தியத்துல ஏற்றுக்கொள்ள முடியாம போச்சு. எவையெல்லாம் நீங்கள் ஆர்வத்தோடு கூட ஏற்றுக்கொண்டீர்களோ பின்பு சத்தியம் என்னைக்குமே நிதானமா தான் வரும், அது உடனே வராது. சத்தியம் நிதானத்தோடு கூட வரும்போது ஆர்வம் உங்களுக்கு தடை செய்ய ஆரம்பிக்கும். ஏன்னா ஆர்வத்துல கற்றுக்கொண்டது சத்தியத்துல இருக்காது. சத்தியம் கற்றுக் கொடுக்க வேண்டியது ஆர்வத்துல இருக்காது, இன்ட்ரெஸ்ட்ல இருக்காது. ஏனவை தான் இன்ட்ரெஸ்ட் வைங்க சத்தியத்தின் மீது, நாட் ஆர்வத்தின் மீதியே இன்ட்ரெஸ்ட், ஆர்வத்தின் மீதியே ஆர்வம் கொள்ளுவது அல்ல. எப்படியோ சிறிய இடைவெளியை நம்ம எடுத்துக்கலாமா? சிறிய இடைவெளிக்கு பின்பு மீண்டுமாக நான் செய்தியை துவக்கிறேன். ஆனா ஒரு நிமிஷம் இந்த இடைவெளி இதற்குள்ளாக ஒரு நிமிஷம் கண்களை மூடி, ஆண்டவரே அப்படி என்றால் என்னுடைய வாழ்க்கையை இன்றைக்காவது நான் சிந்தித்து பார்க்கும்படியாக ஒரு நல்ல சிந்தனையின் வார்த்தையை கொடுத்தீரோ, உமக்கு ஸ்தோத்திரம் என்று தாழ்த்திக்க முடியுமா? தாழ்த்திக்கிட்டால் இறைவன் சத்தியத்தை வெளிப்படுத்துவார். இல்லை என்று சொன்னால் நான் மீண்டும் சொல்லுகிற ஆர்வம் நல்லதல்ல, அறிவு தான் மேன்மையானது. கண்களை மூடுவோம், ஆண்டவரை நோக்கி பார்க்கலாம். இம்மட்டுமாக இந்த அரை மணி நேரம் கொடுக்கப்பட்ட இந்த செய்திக்காக நன்றி செலுத்தி இடைவெளிக்கு பின்பு மீண்டுமாக நாம் வசனத்தை நோக்கி செல்லலாம். ஆமென்.